நம்ம இந்த தேர்தல் முழுமைக்கும் அடுத்த ரெண்டு மாதத்துக்கு கேட்க வேண்டிய கேள்வி கேள்வி ஒன்னே ஒன்று தான். நான் கொடுத்த ஒரு ரூபாயை திருப்பி கொடு. கொடுத்தா என்னைய எங்கள் முதல்வர் பார்த்துக்குவார், எங்களை எங்கள் முதல்வர் பார்த்துக்குவார். நீ என்னைய பார்த்துக்க வேண்டாம். நீ ஒன்றும் கொடுக்காதப்பவே எங்களை தங்கமாக பார்த்துக்கிறாரு. நீ கொடுத்துட்டேன்னா எங்களை எப்படி பார்த்துக்குவாருன்னு கேட்க வேண்டிய கேள்வி. ஒரு தப்பான கருத்து. எனக்கு என்ன ஆச்சரியம் இருக்குன்னா, இந்த ஆளுநர் எப்படி ஐபிஎஸ் படிச்சாருன்னு முதல்ல கண்டுபிடிக்கணும். இந்த நாட்டில் ஊழல் என்பது பணம் இல்லை, அதிகார வர்க்கத்தில் தனக்கு தேவையானவர்களை கொண்டு போய் சொருகிறதுக்கு இங்கே ஒரு சிஸ்டம் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கு. இந்த நாட்டில் எவ்வளவு ஐபிஎஸ் இந்த மாதிரி மிச்சம் இருக்கான், எவ்வளவு ஐஏஎஸ் இந்த மாதிரி மிச்சம் இருக்கான் அப்படிங்கிறவங்களை கண்டுபிடிக்கணும்ல. இவர்கள் எல்லாம் ஐஏஎஸ் வேலை பார்க்க தான் இருக்காங்களா? அஞ்சு வருஷம் கழிச்சு ஐஏஎஸ் இருப்பாங்களா? ஏன்னா மேற்கு வங்கத்தில் கங்கோபாத்தியாயான்னு ஒரு நீதிபதி நீதிபதியாக இருந்தவர் நீதிபதியாக இருந்தவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ண அடுத்த நாள் போய் பாரதிய ஜனதா கட்சியில் சேர்றாரு. இந்த வரப்போற தேர்தலில் அவர் பாராளுமன்ற வேட்பாளர் நிற்க போறாருன்னா எனக்கு அந்த நீதிபதியின் மேல் சந்தேகம் வரணுமா வர வேண்டாமா? இத்தனை ஆண்டு காலம் இவர் வழங்கிய நீதி என்ன நீதி? யாருக்கு வழங்கினார் நீதி? அது நீதி தானா? முதல்ல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பத்தாண்டு காலத்தில் ஏற்படுத்திய மயக்கமோ ஏற்படுத்திய பிரச்சனை இருக்குல்ல, அதை சீர் செய்வதற்கே இரண்டாண்டு காலம் ஆயிருக்கு ஒவ்வொரு இடத்துலையும். அதை போல மொத்த முழுமையான இந்தியாவுக்கு இவர்கள் இந்த பத்தாண்டு காலத்தில் என்ன கேடெல்லாம் செய்தார்களோ அதையெல்லாம் சரி பண்ண வேண்டிய காலகட்டத்தில் இருக்கும். இந்தியா ஒன்றா இருக்குன்னு நினைக்கிறது நம்ம தான். நீங்கள் திருப்பி திருப்பி ராமராஜ்யம் ராமராஜ்யங்கிறான். ராமராஜ்யம் ராமர் பட்டாபிஷேகத்துக்கு அப்புறம் எப்படி ஆட்சி செஞ்சாருன்னு யாருக்குமே தெரியாது. ராமர் கல்யாணம் பண்ண கதை தெரியும். அண்ணலும் நோக்கினால் அவளும் நோக்கினாள். கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் அம்மா பண்ண சூழ்ச்சியினால காட்டுக்கு போனார் தெரியும். காட்டில் பதினாலு வருஷம் இருந்தார் தெரியும். அங்கே வாலிக்கு ஃப்ரெண்டானாரு தெரியும், வாலியை கொன்னாரு தெரியும், சுக்ரீவனுக்கு ஃப்ரெண்டாகி. அதுக்கப்புறம் ராவணனோட சண்டை போட்டார், ராவணனை கொன்னாருன்னு தெரியும். இதெல்லாம் தெரியும். இதெல்லாம் ராமனுடைய சிறப்பு. எல்லாம் வந்தார்ல, திருப்பி வந்து பட்டாபிஷேகம் பண்ணி ராமர் பொறுப்பேற்றுக்கிட்டார்ல. ராமர் பொறுப்பேற்றோன்னு செஞ்ச முதல் காரியம் என்ன? ராமராஜ்யம் ராமராஜ்யங்கிறான்ல, ராமர் ராஜ்யம் அமைச்சாரு. ராமர் ராஜ்யம் அமைச்சோன்னு செஞ்ச முதல் காரியம் என்ன? பொண்டாட்டியை சந்தேகப்பட்டு தீயில இறங்க சொன்னார். ராமர் அரசனானோ செஞ்ச முதல் காரியம் கூட கட்டின பொண்டாட்டியை நம்பாம நீ தீயில இறங்குன்னு சொன்னது. அதன் பிறகு ராமராஜ்யத்துக்கு என்ன கதை இருக்குன்னா ஒரு கதையும் இல்லை. என்னடா ரொம்ப நாளா ராமராஜ்யம் ராமராஜ்யங்கிறீங்க, இந்த புத்தகத்தில் இருக்கு ராமராஜ்யம்? ராமர் என்னடா செஞ்சாரு? ராமர் மாசம் ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமைத்தொகை கொடுத்தாரா? பெண்களுக்கு இலவச பேருந்து கொடுத்தாரா? நம்ம சேகர் பாபு அண்ணன் வந்து எல்லாரையும் எப்பொழுதும் மகிழ்ச்சிப்படுத்தி வச்சுக்கணும்னு நினைக்கிறவர். அதுக்காக இவ்வளவு மகிழ்ச்சிப்படுத்தி வச்சுக்கூடாது இப்படி. அதுல எனக்கு என்னன்னா, சேகர் பாபு அண்ணனை பாராட்ட வேண்டியதில்லை.
சேகர் பாபு அண்ணன் கிட்ட நாலு அசிஸ்டன்ட் இருக்காங்க பாருங்க, உதவியாளர்கள். அவர்களை நினைச்சு தான் நான் எப்பவும் நினைப்பேன். ஏன்னா அண்ணன் ஃபோன் பண்ணி எனக்கு ஃபோன் பண்ணப்போ என்ன சொன்னார், அண்ணன் ஒரு தேதி வேணும், பாரதி சொன்ன மாதிரி தேதி வேணுங்கிறது தேதி என்னங்கிறது மட்டும்தான். ஏன்னா ஏழாம் தேதி வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். எட்டாம் தேதி வேறு எதுவும் வச்சுருந்தாங்க, ஏழாம் தேதின்னு சொல்லிட்டாங்க, வச்சுட்டாங்க அண்ணன் ஃபோனை. வச்சதுக்கப்புறம் ஒரு மூணு நாள் கழிச்சு மெதுவாக அவருடைய உதவியாளர் ஒருத்தர் வந்து என் அலுவலகத்துக்கு ஃபோன் பண்ணி, அமைச்சர் தேதி வாங்கினாங்களா, நிறைய சொன்னாங்க, எந்த தேதின்னு தெரியல, திருப்பி அமைச்சர்கிட்ட போய் கேட்க முடியாது, திட்டுவாங்க, எந்த தேதி வாங்கியிருக்காங்க அண்ணன் கிட்ட, எங்கள் தேதியை எங்கிட்ட ஃபோன் பண்ணி அவர் அலுவலகத்துக்கு கேட்டாங்க. எனக்கு அப்போ புரியலை, என்னடா ஒரு தேதி வாங்கினதை எப்படி வந்து ஒரு அமைச்சர் அலுவலகத்தில் பின்தொடராமல் ஃபாலோ பண்ணாமல் வந்துருப்பாங்கன்னு. அழைப்புதல் வந்ததுக்கப்புறம் தான் புரிஞ்சுச்சு, பதினஞ்சு நாளைக்குள்ள எழுபத்தி ரெண்டு கூட்டம் நடத்தினா அந்த நாலு உதவியாளர்கள் என்ன பாடுபட்டிருப்பாங்கன்னு நினைச்சேன். ஒரு நாளைக்கு நாலு கூட்டம் நாலு கூட்டம்னு வச்சு ஒவ்வொரு கூட்டத்துக்கு நாலு நாலு பேர் பேச கூப்பிட்டா அப்புறம் குழப்பமாக தான் நான் ஒருத்தன். இன்றைய நாள் வந்து நம் கழகத்தின் பொருளாளர் டி ஆர் பாலு அவர்களுடைய பேச்சை கேட்கும் வாய்ப்பு கிடைத்ததில் மிகவும் மகிழ்ந்தேன். நான் வந்து இந்த பள்ளிக்கூடத்தில் சேர்கிற புள்ள, பள்ளிக்கூடத்தில் அந்த புள்ள சேரும் பொழுது அந்த காலகட்டத்தில் சேர்ந்த ஒரு ஆசிரியர் இருப்பார். அது விளையாட்டு ஆசிரியராக இருப்பார், டிராயிங் மாஸ்டராக இருப்பார், கெமிஸ்ட்ரி டீச்சர், எந்த டீச்சர்னு முக்கியம் இல்லை. அந்த புள்ள சேர்ந்த வருஷம் சேர்ந்த வாத்தியார்ட்ட ரொம்ப நெருக்கமாக இருக்கும். ஏன்னா நம்ம கூடவே ஒன்றா பள்ளிக்கூடத்துக்கு வந்தவர்னு. அந்த பள்ளிக்கூடத்துக்குள்ளே ரொம்ப ஹெட்மாஸ்டரு, சீனியரான வாத்தியார்லாம் ரொம்ப வந்து ரொம்ப கனிவானவங்களாக இருப்பாங்க, ரொம்ப அன்பாக இருப்பாங்க. ஆனாலும் கூட அந்த புள்ள வந்து அந்த சீனியர் வாத்தியார்களோட போய் சேராது. அப்படி நான் வந்து கழகத்தில் வந்து பாலண்ண மகன் டிஆர்பி ராஜா, நம்முடைய இளந்தலைவர் உதயநிதி ஸ்டாலின், நம்முடைய அமைச்சர் அன்பில் மகேஷ் இவர்களோட இணக்கமாக இருந்ததுனால பாலண்ண மாதிரி ஆளுகளை பார்த்தா ஹெட்மாஸ்டரை பார்த்த புள்ள மாதிரி பதுங்கிருவேன் நான். ஆனால் இன்னைக்கு பாலண்ணன் பேசின பேச்சு வந்து ரொம்ப பிரமாதம். அறி அண்ணா சொன்ன மாதிரி கழக கூட்டம் என்பது மாலை நேர பள்ளிக்கூடங்கள்னு சொன்ன மாதிரி நம்ம பொருட்களுக்கான குறைந்தபட்ச விலை என்பது சட்டமாவதற்கு என்னவெல்லாம் சிக்கல்களை சந்தித்தோம் என்பதை இவ்வளவு எளிமையாக நம்ம எல்லாருக்கும் சொல்வது என்பது அண்ணனை போல பாலண்ணனை போல ஒரு மூத்த அனுபவமுள்ள ஒரு பார்லிமெண்டேரியன் தான் இதை இவ்வளவு எளிதாக சொல்லிட முடியும்னு நான் நினைக்கிறேன். அந்த வகையில் பெரிய மகிழ்ச்சி. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எப்பொழுதும் முப்பெரும் விழா நடத்தி செப்டம்பர் மாதத்தான் நம்ம ரொம்ப முக்கியமான மாதம் நினைப்போம். செப்டம்பர் மாதம் போலவே மிக முக்கியமான மற்றொரு மாதம் எந்த மாதம்னா இந்த மார்ச் மாதம் மிக முக்கியமான மாதம் திராவிட முன்னேற்ற கழக வரலாறுல. ஏன்னா மார்ச் ஒன்று நம்முடைய தலைவர் அவர்களுடைய பிறந்த நாள் என்பது உங்கள் எல்லோருக்கும் தெரியும். அது ஒரு செய்தி. அதைத்தான் நம்ம தொடர்ச்சியாக கொண்டாடிக்கிட்டு இருக்கோம் கடந்த பத்து நாட்களாக தமிழகம் முழுவதும். மார்ச் ஒன்றை போலவே இன்னொரு முக்கியமான நாள் எது அப்படின்னா மார்ச் மூணாம் தேதி வந்து ரொம்ப முக்கியமான ஒரு நாள். மார்ச் மூணாம் தேதி என்ன நாள்னா பேரறிஞர் அண்ணாவும் தந்தை பெரியாரும் பதினெட்டு பதினெட்டு ஆண்டு காலம் கழித்து சந்தித்து கொண்ட நாள் தான் மார்ச் மூணாம் தேதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழில் நாற்பத்தெட்டில் விலகிறார் அண்ணா பெரியாரை விட்டு. விலகுனதுக்கப்புறம் கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழில் ஆட்சி அமைக்கிறது. ஆட்சி அமைத்த பிறகு நன்றி அறிவிப்பு கூட்டம் முடியுது ராஜாஜி தலைமையில். ராஜாஜியை வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு கீழே இறங்கின அண்ணா கலைஞர் அவரையும் அன்பில் தர்மலிங்கம் அவர்களையும் தன்னுடைய காரில் ஏற்றிக்கிட்டு வண்டியை திருச்சிக்கு விடுங்கன்னு பெரியாரை பார்க்க போகிறாரு. பத்திரிகையாளர் கேட்குறீங்க எங்கே போகிறாங்கன்னு. இந்த ஆட்சி பெரியாருடைய ஆட்சி, அவருக்கு காணிக்கையாக்க போகிறோம்னு சொல்லி பெரியாரும் அண்ணாவும் பதினெட்டு ஆண்டு காலம் கழித்து சந்தித்த நாள் வந்து மார்ச் மூணாம் தேதி. மார்ச் ஆறாம் தேதி இன்னொரு முக்கியமான நாள். திராவிட முன்னேற்ற கழகம் முதன் முதலில் பதவியேற்றுக் கொண்ட நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு மார்ச் ஆறு. இன்றைக்கு மார்ச் ஏழு என்பது பேராசிரியர் நினைவு நாள். யார் வந்து நம்முடைய தலைவனாக ஏற்றுக்கொண்டோமோ அந்த தலைவனை தாண்டி மாறுபட்டு சிந்திப்பது, அதாவது கொள்கையாக இருந்துச்சுன்னா நேரடியாக சொல்லலாம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனால் என் தலைவனாக நான் இப்படி ஒரு செயலூக்கம் பெற்றவரை கொண்டாடுகிறேன் என்று கலைஞரோடு வாழ்நாள் முழுவதும் தோழனாக இருந்த ஒருவருடைய நினைவு நாள் என்பது மார்ச் ஏழு. நாளைக்கு மார்ச் எட்டு, அதை விடவும் முக்கியமான ஒரு நாள் என்னன்னா, நாளைய மார்ச் எட்டு தான் தமிழ்தாய் வாழ்த்தை அனைத்து அரசு விழாக்களிலும் பாட வேண்டும் என்று கலைஞர் சட்டமாக்கிய நாள். மார்ச் எட்டை விட ஒரு முக்கியமான ஒரு நாள் இருக்கு இந்த மார்ச் மாசத்துல, அது மார்ச் பத்து. அதுதான் கலைஞர் முத முதல்ல திராவிட முன்னேற்ற கழகம் நூற்றி எண்பத்தி நாலு சீட்டு ஜெயிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல வென்ற தேர்தல் பதவியேற்றுக் கொண்ட நாள் இருக்குல்ல, அது மார்ச் பத்து. நாற்பத்தி எட்டு விழுக்காடு வாக்குகளை வாங்கி தமிழக வரலாறில், இந்திய வரலாறில் ஒரு ஒரு மாநில கட்சி அவ்வளவு பெரிய வெற்றியை பெற்றதே இல்லை அப்படின்னு கூட்டணி கட்சியோடு சேர்த்து இருநூத்தி அஞ்சு சீட்டு, மொத்தம் இருநூத்தி முப்பத்தி நாலுல இருநூத்தி அஞ்சு திமுக கூட்டணி என்று வென்ற தேர்தல் அந்த தேர்தல். அப்படியேப்பட்ட ஒரு மாபெரும் வெற்றியை இந்த பாராளுமன்ற தேர்தலில் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் அண்ணன் டி ஆர் பாலுவில் தொடங்கி யுவபாரதியிலிருந்து என் வரைக்கும் எல்லோரும் பேசுவது, மீண்டும் அந்த வரலாறை திருப்பி மிகப்பெரிய வெற்றியா அவ்வளவு பெரிய சதவீத வாக்கு வித்தியாசத்தை வாங்கி வெல்ல வேண்டிய தேர்தல் முக்கியமான தேர்தல் என்பது. தொடர்ச்சியாக தலைவர் அவர்களுடைய திட்டங்களை பற்றியும் இதை பற்றியும் பேசும்போது அண்ணன் டி ஆர் பாலு வந்து ஒரு நகைச்சுவைக்காக இன்னொன்று அவர் பேசலாம். கலைஞரோடு கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது ஆண்டு காலமும் நம்முடைய தலைவரோடு அறுபது ஆண்டு காலம் ஒரு சேர பயணித்தவர் என்பதனால் கலைஞரை பற்றியும் தலைவரை பற்றியும் அவர் சொல்கிற கமெண்ட் இருக்குல்ல, அதுவெல்லாமும் ஒரு நெருங்கிய நண்பன் சொல்வதைப் போல. இவர் காட்டுற இறக்கம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, இவ்வளோ இறக்கமாக காட்டுவார் அப்படிம்பார். இன்றைக்கு இந்த மாநிலத்தில் பெண்கள் எல்லோரும் தங்கள் வீட்டில் தங்கள் உடன் பிறந்தவனாய், தன் மகனாய், தன் தந்தையாய், அண்ணனாய் எப் நம் தலைவரை நினைப்பதற்கான காரணம் இந்த இரண்டரை ஆண்டு காலம் அவர் இந்த நாட்டு பெண்களிடம் காட்டிய இரக்கம் தான் நினைக்கிறேன். தன் குடும்பத்தில் ஒருவராய் இந்த தலைவரை பெண்கள் நினைப்பதற்கான காரணம் அதுதானே.
என்னப்பா இது பெண்களுக்கே செஞ்சுக்கிட்டே இருக்கமே அப்படின்னு ஆம்பளை நினைக்கக்கூடும் தானே, இல்லையா? ஆம்பளைக்கு என்ன இருக்கும்? ஆமாம், எல்லாத்தையும் பொம்பளைகளுக்கே செய்யுங்க அப்படின்னு. அப்போ பெண்களுக்கு வந்து உயர்கல்வி படித்தா நம்ம இல்லை சொன்னாங்க அவங்க பேசும்போது, பெண்ணை படிக்க வைக்கிறதுக்கு என்னவெல்லாம் யோசித்தோம் அப்படின்னு. அப்படி பெண்ணுக்கு உயர்கல்வி படித்தா புதுமை பெண் திட்டம்னு வச்சு ஆயிரம் ரூபாய் கொடுப்பதை ஒரு இரண்டாண்டு காலம் கழித்து இதை ஆணுக்கும் செய்யணும், கல்வி என்பது இருவருக்கும் பொதுவில்லைன்னு சொல்லி தமிழ் புதல்வன்கிற திட்டத்தில் படிக்கிற பசங்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் ஆம்பளை பிள்ளைகளுக்கும் கொண்டு வந்தது இருக்கு இல்லையா? அப்படி இன்னைக்கு பெண்களுக்கு மாதம் பேருந்து பயணம் இலவசமாக இருக்குது இல்லையா? பஸ்ஸில் ஏறுற ஆண்களுக்கெல்லாம் ஒரு யோசனை இருக்கும், என்னடா பெண்களுக்கெல்லாம் வந்து இலவச பயணம், நாங்கள்லாம் காசு கொடுத்துட்ருக்கோம், உங்களுக்கு இலவச பயணம் கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. நம்ம இன்னைக்கு வந்து வரியாக ஒரு ரூபா கொடுக்குறோம், திருப்பி எவ்வளோ வருது? இருபத்தொம்பது காசு தான் திருப்பி தருது டெல்லியில் இருக்க அரசாங்கம். திருப்பி அந்த ஒரு ரூபாயும் கொடுத்தா என்னாகும்? நம்ம கொடுத்த ஒரு ரூபா வரையும் திருப்பி ஒரு ரூபா கொடுத்தா என்னாகும்? ஆம்பளை எல்லாம் இலவசமாக பஸ் போயிடலாம், ஆம்பளை எல்லாம் போயிடலாம், பணம் வந்துடும்ல. அப்போ இந்த பணம் எப்படி வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு திரும்ப வரும் பொழுது அது மீண்டும் மக்களுக்கான நல்வாழ்வு திட்டங்களாக மீண்டும் மக்களுக்கே போய் சேரணும்னா நம்ம இந்த தேர்தலை ஞாபகம் வச்சுக்க வேண்டியது, நான் கொடுத்த ஒரு ரூபாயை திருப்பி கொடுங்கிறது தான். இந்த தேர்தலில் ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதியிலும் நம்ம சொல்ல வேண்டியது, நான் ஒரு ரூபா கொடுத்தேன் ஒரு ரூபாய் திருப்பி கொடு, ஒரு ரூபா கொடுத்தேன், நான் கொடுத்தேன் பத்து ரூபா கொடுத்தா பத்து ரூபா கொடுக்கணும்ல, திருப்பி ஒரு ரூபா கொடுத்தா ஒரு ரூபா கொடுக்கணும்ல. நான் ஒரு ரூபா கொடுக்குறேன்னு இருபத்தொம்பது காசு தான் கொடுப்பேன், நீ யாரான அவன் காதை பிடிச்சி திருக்க வேண்டிய நேரம் தான் இந்த தேர்தல் நான் நினைக்கிறேன். தொடர்ச்சியாக நம்முடைய முதல்வர் சொல்லிக்கொண்டே இருக்கிறார், நீ என்னுடைய வளர்ச்சி திட்டத்துக்கு தரல பணம், மெட்ரோ ரயிலுக்கு பணம் தரல, நான் போடுறேன் பணத்தை போட்டு கட்டிக்கிட்டு இருக்கேன், என்னமோ செய்கிறேன். ஆனால் என் மக்கள் இத்தனை மாவட்டத்து மக்கள் மழை வெள்ளத்தில் சிக்கி இவ்வளவு போராடிக்கிட்டு இருக்கும் பொழுது அதுக்கும் பணம் தர மாட்டேன், வெறுமனை பள்ளத்தான் காட்டுவேனா, நீ ஏன் அங்கே இருக்க, எனக்கு வேண்டாம் நீ, இல்லையா? எனக்கு கவிஞர் மாதிரி வள்ளலார் பாட்டெல்லாம் சொல்லி உறவு கலவாவை சொல்ல வராது, ஏன் பல்ல காட்டுறதான் கேட்க வர எனக்கு. நீ ஒன்றும் தரமாட்டேன்னு சொல்லிடு, நான் பார்த்துக்கிறேன், தர்றேன் தரேன்னு சொல்லிவிட்டு மக்கள் துன்பத்தில் இருக்கும் பொழுது கூட நீ இரக்கம் காட்ட மாட்டேன்னா நீ எதுக்கு எனக்கு? அப்போ இந்த தேர்தல் என்பது நான் கொடுத்த ஒரு ரூபாயை திருப்பி கொடுக்குற தேர்தல் தான். நம்ம வந்து சாதாரண எளிய மக்களாக இருக்கும் பொழுது நான் தான் வரி கட்டலையே நினச்சிக்காதீங்க. வரி என்பது நீங்கள் வருமானம் வாங்கி கொண்டு போய் கணக்கை தாக்கல் பண்ணி கட்டுறது மட்டும் இல்லை, நீங்கள் வாங்குகிற ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு பொருள் மேலும் வரி விதிக்கப்படுகிறது. அதுக்கு பேர் ஜிஎஸ்டி பேர். அந்த பணத்தில் தான் நம்ம திருப்பி கேட்குறோம். அதனால ஒவ்வொருத்தருக்கும் வந்து சேர வேண்டிய பணம். நம்ம இந்த தேர்தல் முழுமைக்கும் அடுத்த ரெண்டு மாதத்துக்கு கேட்க வேண்டிய கேள்வி கேள்வி ஒன்னே ஒன்று தான், நான் கொடுத்த ஒரு ரூபாயை திருப்பி கொடு. கொடுத்தா என்னைய எங்கள் முதல்வர் பார்த்துக்குவார், எங்களை எங்கள் முதல்வர் பார்த்துக்குவார். நீ என்னைய பார்த்துக்க வேண்டாம். நீ ஒன்றும் கொடுக்காதப்பவே எங்களை தங்கமாக பார்த்துக்கிறாரு. நீ கொடுத்துட்டேன்னா எங்களை எப்படி பார்த்துக்குவாருன்னு கேட்க வேண்டிய கேள்வி. இந்த தொடர்ச்சியாக தலைவர்களுடைய இரக்கத்தை பற்றியும் தலைவர்களுடைய திட்டங்களை பற்றியும் எல்லோரும் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். எனக்கு தெரிஞ்சு அதை வந்து இவ்வளோ பேருக்கு இப்போ சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன். அண்ணன் பாலு அவர்கள் சொன்னது போல இந்த மாநிலத்தில் கிட்டத்தட்ட நாலு லட்சம் பயனாளிகள் இந்த இரண்டரை ஆண்டு காலத்தில் இருந்திருக்கிறார்கள். நாலு கோடி நாலு கோடி பேர், கிட்டத்தட்ட ஆறு கோடி வாக்காளர்களில் நாலு கோடி பேர் பயனாளிகளாக இருந்திருக்கிறார்கள். அது நாலு கோடி பயனாளர்களுக்கு மனசுக்கு தெரியும். ஒரு பெண்ணுக்கு தெரியுமில்ல, பேருந்தில் ஏறும்போது மாதம் நமக்கு ஆயிரம் ரூபா மிச்சமாகிறது யாராலும் தெரியுமில்ல. தன் வீட்டில் படிக்கிற ஒரு புள்ள மேற்படிப்பு படித்தா ஆயிரம் ரூபா கொடுக்க முடியும் வருது அப்படின்னு புதிய பேரில் வாங்கும்போது அவர்களுக்கு தெரியுமில்ல. இருபத்தி லட்சம் எட்டு லட்சம் மாணவர்கள் திறன் படிப்புக்காக பயன்பெற்றவர்கள் இருக்காங்க. அப்போ அவர்களுக்கு தெரியுமில்ல. அதனால இதை நம்ம ஒவ்வொரு தடவையும் போய் எல்லாத்தையும் சொல்ல வேண்டியதில்லை, அவர்களுக்கு தெரியும். நம்ம சொல்ல வேண்டியது பூரா என்னன்னா, இந்த ஒன்றிய அரசு இந்த மாநிலத்தை எவ்வாறு வஞ்சிக்கிறது, எவ்வளவு பாராமுகமாய் நடந்து கொள்கிறது, எவ்வளவு வன்மத்தோடு இருக்கிறது. ஆளுநர் போல ஒரு ஆளை இங்கே அனுப்பிச்சு தினசரி ஒரு தப்பான கருத்து. எனக்கு என்ன ஆச்சரியம் இருக்குன்னா, இந்த ஆளுநர் எப்படி ஐபிஎஸ் படிச்சாருன்னு முதல்ல கண்டுபிடிக்கணும். இந்த நாட்டில் ஊழல் என்பது பணம் இல்லை, அதிகார வர்க்கத்தில் தனக்கு தேவையானவர்களை கொண்டு போய் சொருகிறதுக்கு இங்க ஒரு சிஸ்டம் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கு. இந்த நாட்டில் எவ்வளவு ஐபிஎஸ் இந்த மாதிரி மிச்சம் இருக்கான், எவ்வளவு ஐஏஎஸ் இந்த மாதிரி மிச்சம் இருக்கான் அப்படிங்கிறவங்களை கண்டுபிடிக்கணும்ல. இவர்கள் எல்லாம் ஐஏஎஸ் வேலை பார்க்க தான் இருக்காங்களா? அஞ்சு வருஷம் கழிச்சு ஐஏஎஸ் இருப்பாங்களா? ஏன்னா மேற்கு வங்கத்தில் கங்கோபாத்தியாயான ஒரு நீதிபதி நீதிபதியாக இருந்தவர் நீதிபதியாக இருந்தவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ண அடுத்த நாள் போய் பாரதிய ஜனதா கட்சியில் சேர்றாரு. இந்த வரப்போற தேர்தலில் அவர் பாராளுமன்ற வேட்பாளர் நிற்க போறாருன்னா எனக்கு அந்த நீதிபதியின் மேல் சந்தேகம் வரணுமா வர வேண்டாமா? இத்தனை ஆண்டு காலம் இவர் வழங்கிய நீதி என்ன நீதி? யாருக்கு வழங்கினார் நீதி? அது நீதி தானா முதல்ல? அப்ப அந்த நீதிபதி சொல்வதெல்லாம் நீதி இல்லை, அதெல்லாம் தீர்ப்பு. எவர் ஒருவர் தன்னை அந்த வேலைக்கு நியமித்தாரோ அவருக்கு ஆதரவாக ஒன்று எழுதுறாரு, அது வெறும் தீர்ப்பு. அவருக்கான காலம் வந்த உடனே அந்த உயர் பதவியை விட்டுவிட்டு அந்த கட்சியில் போய் அவர் சேர்ந்துடுறாரு, அந்த கட்சிக்கு சேவை செய்கிறாருன்னா, நம்முடைய ஆளுநர் ரவி போல இந்தியாவில் தொடர்ச்சியாக எங்கெங்கெல்லாம் ஆளை சொருகி வச்சிருக்காங்கன்னு முதல்ல பார்க்கணும் நம்ம. ஏன்னா அவன் தான் ஒரு தலைமுறைக்கான கேடை செய்ய போறவன். வள்ளலாருக்கு காவி கட்டுவது என்பது ஒரு தலைமுறைக்கான கேடு, வள்ளுவருக்கு காவி கட்டுவது என்பது தலைமுறைக்கான கேடு, கால்டுவெல்லிற்கு ஒப்பிலக்கணம் எழுதிய கால்டுவெல் ஒன்றும் தெரியாது சொல்வது ஒரு தலைமுறைக்கான கேடு. அப்ப இதை போன்ற விஷயங்கள் எவ்வளவு நடந்திருக்கிறது என்பதை பார்க்க வேண்டிய, சரிபார்க்க வேண்டிய, களை எடுக்க வேண்டிய நேரம். அப்ப இந்த தேர்தலில் இந்தியா கூட்டணி மாபெரும் வெற்றி அடைய வேண்டும். நம்முடைய தலைவர் சொன்னது போல நம்ம தமிழகத்தில் நாற்பதையும் வெல்வோம், ஆனால் இந்தியா முழுமைக்கும் வெல்ல வேண்டும். வென்று நம்முடைய அண்ணன் பாலு போல அவர், நான் வந்து வருங்கால அமைச்சரே நான் சொல்ல நினச்சிட்டு இருந்தேன். தேர்தல் முடிஞ்சால் வருங்கால அமைச்சர் தான். அப்புறம் இவரை போல் ஆட்கள் உள்ளே போய் இருந்தால் தான் எங்கெங்கெல்லாம் என்ன வேலையை பார்த்து வச்சிருக்காங்க கடந்த பத்து வருஷத்தில். ஏன்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பத்தாண்டு காலத்தில் ஏற்படுத்திய மயக்கமும் ஏற்படுத்திய பிரச்சனை இருக்குல்ல, அதை சீர் செய்வதற்கே இரண்டாண்டு காலம் ஆயிருக்கு ஒவ்வொரு இடத்துலையும். அதை போல மொத்த முழுமையான இந்தியாவுக்கு இவர்கள் இந்த பத்தாண்டு காலத்தில் என்ன கேடெல்லாம் செய்தார்களோ அதையெல்லாம் சரி பண்ண வேண்டிய காலகட்டத்தில் இருக்கும். நம்ம பேசின எல்லாருமே சொன்னாங்க, தமிழ்நாட்டில் கல்விக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோம்னு, நம்முடைய பட்ஜெட்டில் இவ்வளவு பணம் ஒதுக்குறோம் பாடம் சொல்லிக் கொடுக்குறதுக்கு, பிள்ளைய படிக்கிறதுக்கு, அரசு பள்ளிகளை வந்து உயர்த்துவதற்காக மாடல் பள்ளிகளாக்கி தொடர் தொடர்ந்துக்கிட்டே இருக்கோம் எல்லா இடத்துலையும். ஆனால் நீங்கள் பிரதமர் மோடி அவர்கள் தொடர்ச்சியாக கடந்த பத்து நாட்களாக எல்லா மாநிலங்களுக்கும் சூறாவளி சுற்றுப்பயணம் போறாரு. எல்லா இடத்துலையும் பல்லாயிரம் கோடிக்கு பல திட்டங்களை துவங்கி வைக்கிறார். அதெல்லாம் நடக்க போறதில்லை, பல்லாயிரம் கோடி திட்டத்தை துவங்கி வைக்கிறாரு. ஆனால் துவங்கப்பட்ட திட்டத்தில் ஒரே ஒரு திட்டமாவது ஒரே ஒரு திட்டமாவது கல்விக்காகவோ படிப்புக்காகவோ அடுத்த தலைமுறைக்காகவோ இருக்கான்னு பார்த்துருக்க. நீங்க இன்னொரு பத்து நாள் போவார், எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்றதுக்கு இன்னொரு பத்து நாள் ஆகும் இல்லையா? இது வரையும் அதில் ரொம்ப நான் உச்சக்கட்டமாக வியந்தது என்னன்னா, அதிர்ச்சி அடைஞ்சது, வியந்ததில் அதிர்ச்சி அடைந்தது உத்தரப்பிரதேசத்தில் அவருடைய மாநிலம் உத்தரப்பிரதேசம் தான் தன்னை வெற்றியை தேடித்தரும் நம்புறாங்க. அந்த மாநிலத்தில் கிட்டத்தட்ட எழுபதாயிரம் கோடி ரூபாய்க்கு திட்டம் கொடுக்குறாரு. எழுபதாயிரம் கோடியில ஒரு திட்டம் கூட படிப்புக்காக இல்லை, ஒரு திட்டம் கூட பள்ளிக்கூடத்துக்காக இல்லை. ஏன்னா அவர்கள் தெளிவாக இருக்கிறார்கள், இவர்கள் எவரும் படித்து விடக்கூடாது, படித்து விட்டால் நாம் தொடர்ந்து இருக்க முடியாது கிளியராக இருக்காங்க. நம்ம கிளியராக இருக்கோம், எல்லாரும் படிச்சிடணும், படித்தாதான் நம்ம தொடர்ந்து இருக்க முடியும். நான் யாராவது திராவிடத்திற்கு எதிர்ப்பாகவோ திமுகவுக்கு எதிர்ப்பாகவோ பேசினா சொல்லுவான், பைய படித்தா திருந்திடுவான், அவனை படிக்க வச்சிருக்கமே, பைய படிக்காதனால புரியாமல் பேசிக்கிட்டு இருக்கான், படித்தா திருந்திடுவான், படிக்க வச்சிருக்கேன் அப்படின்னு. நம் தொடர்ச்சியாக அண்ணாவிலிருந்து பெரியாரிலிருந்து எல்லோரையும் பேசிக்கொண்டு போகிற காரணம், இவர்கள் எல்லோரும் நம்மை படி படி என்று உள்ள தள்ளிக்கொண்டே இருந்தார்கள். அவங்க பேசுவோம் சொன்னாங்க இல்லையா, திருவண்ணாமலைக்கு பக்கத்தில் இருக்கிற ஷெட்யூல் ட்ரைபோர்டு பொண்ணு இன்னைக்கு வந்து நீதிபதி ஆகிட்டாங்க அப்படின்னு. அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைத்த பிறகு வந்திருக்கிற முதல் நீதிபதி அல்ல, எட்டாவது நீதிபதி அவங்க. அவங்க எட்டாவது நீதிபதி. ஆனால் கணக்கு என்ன அப்படின்னா, நாம் இந்த தலைவர்கள் உழைத்த உழைப்புக்கு குறைந்தபட்சம் பதினைந்து பேர் வந்திருக்க வேண்டும். பதினஞ்சு பேர் வரல, எட்டு பேர் தான் வந்திருக்காங்க இது வரையும். ஆனால் பரவாயில்ல, இந்த எட்டு இந்தியாவோட ஒப்பிட்டு பார்த்தோம்னா ரொம்ப பெரிய கணக்கு. நம்ம ஏன் மொத்தமும் இப்பொழுது இந்தியாவோட ஒப்பிட்டு பார்க்கணும்னு சொல்றோம்னா, பெண்கள் பள்ளி முடிக்கிறாங்க, அதுக்கப்புறம் இளங்கலை படிக்கிறாங்க, பிஏ பிஎஸ்சி, அதுக்கப்புறம் எம்ஏ எம்எஸ்சி படிக்கிறாங்க. இப்போ ஏறத்தாழ எல்லார் வீட்லேயும் பொம்பளை பிள்ளையே எம்ஏ எம்எஸ்சி படிக்குது. ஆனால் அதுக்கப்புறம் எம்ஃபில் இருக்குல்ல, ஆய்வு படிப்பு, அந்த ஆய்வு படிப்புக்கு எவ்வளோ பேர் போகிறாங்க அந்த கணக்கு பார்க்கணும்ல. நம்ம வெறுமனை போய் பள்ளிக்கூடத்துக்கு போகிறத பார்க்கக்கூடாது. பள்ளிக்கூடம் போன ஆள் எவ்வளோ பேர் கல்லூரிக்கு போகிறா, கல்லூரிக்கு போன ஆள் எவ்வளோ பேர் முதுகலைக்கு போகிறா, மாஸ்டர் படிக்கிறா, அதுக்கப்புறம் எவ்வளோ பேர் ஆய்வு படிப்பு படிக்கிறாங்க அப்படின்னா மொத்த இந்தியாவில் இருபத்தி ஏழு சதவீதம் பெண்கள் தான் படிக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் அப்படி படிக்கிற பொம்பளை பிள்ளைய ஐம்பத்தி நாலு சதவீதம் படிக்கிறாங்க. மொத்த இந்தியாவிற்கு அப்படியே இரு மடங்கு தாண்டி இருக்கோம் நம்ம. சரியா? இப்படி இது காரணம் கடந்த எழுபத்தைந்து ஆண்டு கால திராவிட ஆட்சி. அதை பற்றி இவர்கள் படிப்பை பற்றி சிந்தித்துக் கொண்டிருந்தது. இது தொடர வேண்டுமெனில் மாமா இப்போ இந்த தேர்தல் ஏன் இவ்வளோ முக்கியம்னு சொல்லிட்டே இருக்கோம்னா, இது நமக்கு மட்டும் இல்லாமல் எல்லா மாநிலங்களும் இந்த வளம் பெறணும். இந்தியா ஒன்றா இருக்குன்னு நினைக்கிறது நம்ம தான். நீங்கள் திருப்பி திருப்பி ராமராஜ்யம் ராமராஜ்யங்கிறான். ராமராஜ்யம் ராமர் பட்டாபிஷேகத்துக்கு அப்புறம் எப்படி ஆட்சி செஞ்சாருன்னு யாருக்குமே தெரியாது. ராமர் கல்யாணம் பண்ண கதை தெரியும். அண்ணலும் நோக்கினால் அவளும் நோக்கினாள். கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் அம்மா பண்ண சூழ்ச்சியினால காட்டுக்கு போனார் தெரியும். காட்டில் பதினாலு வருஷம் இருந்தார் தெரியும். அங்கே வாலிக்கு ஃப்ரெண்டானாரு தெரியும், வாலியை கொன்னாரு தெரியும், சுக்ரீவனுக்கு ஃப்ரெண்டாகி அதுக்கப்புறம் ராவணனோட சண்டை போட்டார், ராவணனை கொன்னாருன்னு தெரியும். இதெல்லாம் தெரியும். இதெல்லாம் ராமனுடைய சிறப்பு. எல்லாம் வந்தார்ல, திருப்பி வந்து பட்டாபிஷேகம் பண்ணி ராமர் பொறுப்பேற்றுக்கிட்டார்ல. ராமர் பொறுப்பேற்றோன்னு செஞ்ச முதல் காரியம் என்ன? ராமராஜ்யம் ராமராஜ்யங்கிறான்ல, ராமர் ராஜ்யம் அமைச்சாரு. ராமர் ராஜ்யம் அமைச்சோன்னு செஞ்ச முதல் காரியம் என்ன? பொண்டாட்டியை சந்தேகப்பட்டு தீயில இறங்க சொன்னார். ராமர் அரசனானோ செஞ்ச முதல் காரியம் கூட கட்டின பொண்டாட்டியை நம்பாம நீ தீயில இறங்குன்னு சொன்னது. அதன் பிறகு ராமராஜ்யத்துக்கு என்ன கதை இருக்குன்னா ஒரு கதையும் இல்லை. என்னடா ரொம்ப நாளா ராமராஜ்யம் ராமராஜ்யங்கிறீங்க, இந்த புத்தகத்தில் இருக்கு ராமராஜ்யம். ராமர் என்னடா செஞ்சாரு? ராமர் மாசம் ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை கொடுத்தாரா? பெண்களுக்கு இலவச பேருந்து கொடுத்தாரா? படிக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் ஆயிரம் ரூபாய் சொன்னாரா? ஆம்பளை பிள்ளை படிச்சா அவனுக்கு ஆயிரம் ரூபான்னு சொன்னாரா? படிக்க வர்ற பிள்ளைலாம் வா உனக்கு காலை சாப்பாடு போடுறேன்னு சொன்னாரா? நீ சொல்லிருக்கணும்ல, வாங்க குருகுலத்துக்கு எல்லாரும் வந்தா ராமராஜ்யத்தில் காலை சாப்பாடு எல்லாருக்கும் நாங்களே போட சொல்லிக்கணும்ல. என்னடா ராமராஜ்யமே இல்லை. நம்ம அதனால தான் சொல்கிறோம், இந்த தேர்தல் என்பது ஸ்டாலின் ராஜ்யம் தொடங்க வேண்டும். அதற்கான வாய்ப்பாக இந்த தேர்தலை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். மீண்டும் தொடர்ந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.